அனைவருக்கும் வணக்கம். வரிகள் எப்படி அரசுக்கு மட்டுமல்ல அதை செலுத்தும் குடிமகனுக்கும் பயன் தரக்கூடிய அத்தியாவசியமான ஒன்று என்பதை மிக எளிய மொழியில் இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். ஒரு அரசாங்கத்திற்கு நாட்டை நிர்வகிக்க தங்கம் தேவை. ஆனால் தங்கத்தை சந்தையில் அள்ளிவிட முடியாது என்பதால் அதற்கு சம மதிப்பு உள்ள ரூபாய் நோட்டுகள் அவ்வளவே அடிப்படை. இந்த ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து புழங்க விடுவதை I M F எனும் சர்வதேச நாணய நிதியம் கண்கொத்தி பாம்பாக கவனித்துக் கொண்டே இருக்கும். எந்த ஒரு நாட்டின் அரசும் சும்மா இஷ்டம் போல நோட்டுகளை அடித்து புழக்கத்தில் விட முடியாது. அதற்கு இந்த I M F ஒப்புதல் பெற வேண்டும். ஆனால் எந்த மதிப்பு currency யை வேண்டுமானாலும், அதாவது ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய் என அடித்து வெளியிடலாம். என்ன அடித்து புழக்கத்தில் இருக்கும் நோட்டுகளுக்கு சமமான மதிப்பில் தங்கம் கையிருப்பு அரசிடம் இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது நம் நாட்டோடு இன்னொரு நாட்டை ஒப்பிடலாம். அதாவது அமெரிக்காவையும் இந்தியாவையும். அமெரிக்காவை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், நாம் எப்பொழுதுமே அமெரிக்காவையே உதாரணமாக கொண்டு பழகியுள்ளோம். கணக்கிடுவதற்காக சில கற்பனை உதாரண மதிப்புகளை, அதாவது எண்களை எடுத்துக்கொள்வோம். துவக்கத்தில் அமெரிக்காவிடமும் இந்தியாவிடமும் சமமாக ஒரு கிலோ தங்கம் கையிருப்பு உள்ளதாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது அமெரிக்கா மொத்தம் ஆயிரம் டாலர் மதிப்புக்கு ஒரு டாலர் நோட்டுகள் ஆயிரம் அச்சடிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது ஒரு கிராம் தங்கம் ஒரு டாலருக்கு சமம். இந்தியாவும் அதேபோல் ஆயிரம் ஒரு ரூபாய் மதிப்புக்கு இணையாக ஆயிரம் ஒரு ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்கிறது. அதாவது ஒரு கிராம் தங்கத்திற்கு ஒரு ரூபாய் மதிப்பு. இப்பொழுது பார்த்தீர்களானால் ஒரு அமெரிக்க டாலரும் கூட ஒரு இந்திய ரூபாய்க்கு சரி நிகர் மதிப்பே. ஒரு அமெரிக்க டாலர் ஈக்குவல் டு ஒரு இந்திய ரூபாய் மட்டுமே. இப்பொழுது அமெரிக்க அரசாங்கம் ஆயிரம் ஒரு டாலர் நோட்டுகளை புழக்கத்தில் இறக்கி அதிலிருந்து ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கு இருபது சதவிகிதம் வரியாக இலக்கு வைக்கிறது. அதன் மூலமாக இருநூறு டாலர்கள் வரியாக திரும்ப பெறுகிறது. இந்த இருநூறு டாலர்களை வைத்து இன்னமும் ஒரு இருநூறு கிராம்கள் தங்கத்தை வாங்கி அதற்கு இணையாக இன்னமும் ஒரு இருநூறு டாலர் நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் விடுகிறது. ஆக மொத்தம் தற்போது அமெரிக்க அரசாங்கத்திடம் ஆயிரத்தி இருநூறு கிராம் தங்கமும் அமெரிக்க சந்தையில் அந்த தங்கத்திற்கு இணையான ஆயிரத்தி இருநூறு டாலர் நோட்டுகளும் புழக்கத்தில் உள்ளன. ஆயினும் ஒரு கிராம் தங்கம் ஒரு டாலர் மட்டுமே. இந்த பொருளாதாரம் இதே போன்று விரிவடைந்து மேலும் தங்கம் மேலும் தங்கம் டாலர் நோட்டுகள் என எவ்வளவு வளரும் பொழுதும் ஒரு கிராம் தங்கம் ஒரு டாலருக்கு நிகராகவே இருக்கும். இலக்கு வைத்த வரி விகிதம் முழுமையாக வசூலாகும் வரை. இப்பொழுது இந்தியாவிற்கு வருவோம்.
இந்திய அரசும் அமெரிக்காவைப் போலவே ஆயிரம் ஒரு ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் விட்டு அதிலிருந்து இருபது சதவீதம் வரியாக வசூலாக இலக்கு வைக்கும். ஆனால் அசல் வரி வசூலோ வெறும் ஐம்பது ரூபாய்கள் மட்டுமே என்று வைத்துக் கொள்வோம். அதாவது புழக்கத்தில் விட்ட ஆயிரம் ரூபாய்களில் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய்கள் மட்டுமே அதிகாரப்பூர்வமாக பரிவர்த்தனை செய்யப்பட்டது. மிச்சம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்கள் வரி செலுத்த விருப்பம் இல்லாதவர்களால் கணக்கில் வராமல் புழங்கத் தொடங்கிவிட்டது. இதுதான் கருப்பு பணம். இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாய்கள் சந்தையில் புழக்கத்தில் இருந்தாலும் கூட இது அரசின் வரவு செலவு கணக்குகளில் பதிவாவதில்லை. ஆக அரசு கணக்குப்படி நாட்டில் புழக்கத்தில் வரும் இருநூற்றி ஐம்பது ரூபாய்கள் மட்டுமே இருப்பதாக கணக்கில் கொள்ளப்படும். இந்த கணக்கில் வராத எழுநூற்றி ஐம்பது ரூபாய்கள் மூலம் நடக்கும் பரிவர்த்தனை தான் அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாத இணை பொருளாதாரம் என்பது. சரி, இப்பொழுது அரசு தனக்கு கிடைத்த வரிப்பணம் ஐம்பது ரூபாய்களை வைத்து மேலும் ஒரு ஐம்பது கிராம் தங்கம் மட்டுமே வாங்கி கையிருப்பை உயர்த்த முடியும். தவிர அதற்கு இணையாக இன்னமும் ஒரு ஐம்பது ஒரு ரூபாய் நோட்டுகளை மட்டுமே அச்சடித்து வெளியிடவும் முடியும். இப்பொழுது சந்தையில் அதிகாரப்பூர்வமாக உள்ள இந்திய ரூபாய்கள் வெறும் முன்னூறு ரூபாய்கள் மட்டுமே. ஆனால் அசலாக அரசு அச்சடித்து வெளியிட்ட ஆயிரம் பிளஸ் ஐம்பது சேர்ந்து மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்கள் கணக்கில் இருந்திருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரசு மேலும் நோட்டுகளை அச்சடித்து சந்தையில் வெளியிட்டே ஆக வேண்டும். காரணம், ஏற்கனவே வெளியிட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபாய்கள் அதிகாரப்பூர்வமாக கணக்கில் வராமல் காணாமல் போய்விட்டதல்லவா? எனவே அரசு அந்த விடுபட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபாய்களை அச்சடித்து வெளியிட முடிவெடுக்கிறது. இப்பொழுது வருகிறார் கண்கொத்தி பாம்பு I M F. நீங்க அது மாதிரி எல்லாம் இஷ்டத்திற்கு அச்சடிக்க முடியாது, உங்க தங்கம் கையிருப்புக்கு இணையாகத்தான் நோட்டுகள் வெளியிட முடியும் என்கிறார் அவர். ஆனால் இந்திய அரசோ நோட்டு அச்சடித்தே தீர வேண்டும் என்று அடம்பிடிக்கும் பொழுது I M F சொல்லும், உன் ரூபாயின் மதிப்பை நிகராகவே நீயே குறைத்துவிட்டு மேலும் நோட்டுகளை அச்சடித்துக்கொள் என்று. அரசுக்கு வேறு வழி கிடையாது. காரணம், அது வெளியிட்ட நோட்டுகளுக்கு இலக்கு வைத்த வரி நூறு சதவீதம் வசூலாகவில்லை. அதனால் மேலும் தங்கம் வாங்கி கையிருப்பை உயர்த்த முடியவில்லை. அதனால் கணக்கு போட்டு ரூபாயின் மதிப்பை தானே குறைத்து அறிவித்துவிட்டு மேலும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் விடுகிறது இந்திய அரசு. இப்பொழுது மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்கள் அச்சடித்து புழக்கத்தில் உள்ளது. ஆயிரம் பிளஸ் ஐம்பது பிளஸ் எழுநூற்றி ஐம்பது. ஆனால் அரசின் வசம் வெறும் ஆயிரத்தி ஐம்பது கிராம் தங்கம் மட்டுமே கையிருப்பு உள்ளது. ஆக இப்பொழுது இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் ஒன்றில் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு ஒன்று என ஆகிவிட்டது.
அதாவது மேற்சொன்ன அமெரிக்க டாலரை ஒப்பிடும் பொழுது ஒரு டாலருக்கு சமமாக இருந்த இந்திய ரூபாய் இப்பொழுது ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு ஒன்று என வீழ்ச்சி அடைந்துவிட்டது. இதேபோல் நோட்டுகளை சந்தை தேவைக்கு ஏற்றாற்போல் அடித்து வெளியிட வெளியிட ரூபாயின் மதிப்பு ஒவ்வொரு முறையும் குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் கையிருப்பு தங்கம் மட்டும் வெளிவந்த நோட்டுகளுக்கு சமமாக கூடுவதே இல்லை. இதனால்தான் இன்று ஒரு அமெரிக்க டாலர் அறுபத்தேழு புள்ளி எண்பது என வந்து நிற்கிறது. இந்திய அரசும் நூறு சதவீத இலக்கு வைத்த வரிகளை வசூலித்திருக்குமானால் நம் இந்திய ரூபாயின் மதிப்பு இவ்வளவு கேவலமாக சரிந்திருக்கவே சரிந்திருக்காது. இப்பொழுது உங்களுக்கு வரிகளின் முக்கியத்துவமும் பொதுமக்களுக்கு அதனால் மறைமுகமாக கிடைக்கும் பலன்களும் ஓரளவு புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். நிலையான வலுவான ரூபாயில் வீடு, நிலம், பொருட்களின் விலை மிகவும் குறைவாகவே இருக்கும். இந்த ஒற்றை காரணத்தால் அமெரிக்கா உலகின் மிக பணக்கார நாடாக அறியப்படுகிறது. காரணம், அங்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் குடிமக்கள் வரி செலுத்துகின்றனர். ஆனால் இந்தியாவில் யாராலாவது யூகிக்க முடியுமா? Percentage of tax payers in India என்று கூகுளில் செய்து தேடி பாருங்கள். நல்ல இந்திய குடிமகன் தலையை வெட்கத்தில் தொங்க விட்டுக் கொள்வார். ஆம், வெறும் ஒரு சதவீதத்திற்கும் குறைவானவர்களை இந்தியாவில் வரி செலுத்துபவர்கள். நாம் நம் நாட்டில் அமெரிக்காவுக்கு இணையாக சமூக பாதுகாப்பு, கட்டமைப்பு வசதிகள், சுத்தம், சுகாதாரம், வெட்டில்லாத மின்சாரம், பகல் போல ஒளிமயமான இரவு, உயர்தர வாழ்க்கை என எல்லாவற்றையும் எதிர்பார்க்கிறோம். அங்கு இருக்கும் அவற்றை சிலாகித்து புகழ்ந்து பெருமூச்சு விடுகிறோம். ஆனால் அவர்களைப் போல ஒட்டுமொத்த சமூகமாக வரி செலுத்துகிறோமா? கள்ள கருப்பு பணத்தை புறந்தள்ளுகிறோமா? நாடு முன்னேற நம்மாலான பங்களிப்பை வரிகள் வாயிலாக செய்கிறோமா என்று யோசித்தால் கசப்பான விடை இல்லை என்பதே ஆகும். இந்த வீடியோ நரேந்திர Modi அவர்களை ஆதரித்தோ அல்லது ஐநூறு ஆயிரம் செல்லாதன அறி அறிவித்ததை ஆதரித்தோ அல்ல. இதை பார்க்கும் உங்களுக்கு கருப்பு பணம் எப்படி உருவாகி ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்பதை எடுத்துக்காட்ட மட்டுமே. நன்றி. விஜயகுமார்.